ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டில் சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ரொம்ப டேஸ்டியானதும் கூட. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Banu's Cookery இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரையும் வர வறுத்துக்கலாம். கருகிடாமல் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் வரமிளகா ஒரு ஏழு எட்டு வரமிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அதில் ஏழு எட்டு பூண்டு, பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின உடனே நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் வாழைத்தண்டை, அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன கோழிக்குண்டு அளவு புளி, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் இந்த வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சது, அப்புறமா இந்த வெங்காயம், தக்காளி, வாழைத்தண்டு, பூண்டு இதெல்லாம் வதக்கி வச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு.
இப்போது இந்த சட்னியை தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் காஞ்சோன்னே ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் கொட்டிக்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி தோசை கூடலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. நீங்களும் இதே போல் வாழைத்தண்டில் சட்னி செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.